கனவுகளின் ராட்சசியே.
வணக்கம், நான் உங்கள் தாரா. இது கனவுகளின் ராட்சசியே எபிசோட் நம்பர் 86. ஏன்னா என் மனசு செத்து போச்சு சூர்யா. சூர்யா என்ன பார்த்துட்டு இருக்க? தாரகையை கூட்டிட்டு ரூமுக்கு போ, கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும் என்று சொல்லவும் சரி என்றவன் தாரகையின் கையை பிடித்து அழைத்து கொண்டு அறைக்குள் சென்றான். அறைக்குள் வந்ததும் சட்டென அவன் கையை உதறியவள் தானாக சென்று மெத்தையில் படுத்தாள். ஏன் காலையில சாப்பிடல என்று சூர்யா கேட்கவும் தாரகை பதில் சொல்லாமல் படுத்திருக்க, உன்னதாண்டி கேட்கிறேன் என்றான் கோபமாக. அதை கேட்கறதுக்கு உங்களுக்கு எந்த உரிமையும் இல்லை என்று தாரகை சொல்லவும், உரிமை இல்லாம தான் என் கூட பொண்டாட்டியா இருக்கியா என்று சூர்யா கேட்கவும் அவனை பார்த்து முறைத்தவள், ஒன்னா ஒரே ரூம்ல இருந்தா மட்டும் எல்லா உரிமையும் வந்துருமா என்றாள் தாரகை. அப்பொழுது கதவை தட்டும் ஓசை கேட்க சட்டென இருவரும் பேச்சை நிறுத்தினர். ஜூஸ் கிளாசுடன் பத்மா உள்ளே வர புன்னகைத்தபடியே பத்மாவை பார்த்த தாரகை, வாங்கத்த என்று சொல்ல பத்மா ஜூஸை தாரகையிடம் கொடுத்தவர், இதை ஃபுல்லா குடிச்சிருமா, கொஞ்சம் லேட்டா சாப்பிட்டுக்கலாம் என்று சொல்லவும் சரிங்கத்த என்றாள். சூர்யா பார்த்துக்கடா என்று சொல்லிவிட்டு பத்மா வெளியே செல்லவும் தாரகை ஜூஸை குடிக்காமல் அருகில் இருந்த டேபிளில் வைத்து விட்டாள். அவளது செயல்கள் சூர்யாவிற்கு கோபத்தை கிளறவும் கதவை தாழிட்ட சூர்யா, என்னதாண்டி உனக்கு பிரச்சனை என்று கேட்க, தயவு செஞ்சு என்னை தனியா விட்டுருங்க என்று தாரகை சொல்லவும், தனியா விடணுமா என்று சூர்யா அவளை பார்த்து முறைக்கவும், ஆமா என்னை விட்டுருங்க, நான் இங்கிருந்து போயிடுறேன் என்று தாரகை சொல்லவும் சூர்யாவிற்கு கோபம் தலைக்கேற பலார் என்று தாரகையின் கன்னத்தில் அறைந்தான். தன் கன்னத்தில் கை வைத்த தாரகை கண்கள் கலங்கியபடியே அவனை பார்த்து முறைக்கவும், தாரா கோபத்தில் என்ன பேசுறேன்னு தெரியுதா உனக்கு என்று கேட்க, தெரிஞ்சுதான் பேசுறேன் என்றாள். அப்போ உனக்கு என் கூட இருக்க பிடிக்கலையா என்று சூர்யா கேட்கவும், ஆமா என்று தாரகை சொல்ல மேலும் கோபமடைந்த சூர்யா தாரகையை அடிக்கச் செல்ல அவளோ அப்படியே நின்றாள். அவளது முகத்தை பார்த்த சூர்யாவிற்கு அதற்கு மேல் அடிக்க மனமில்லாமல் தன் உணர்வுகளை கட்டுப்படுத்தியவாறு அவள் அருகே செல்ல சட்டென விலகி கொண்டாள் தாரகை. அவளது கைகளை இறுக்கமாக பிடித்தவன், நல்லா கேட்டுக்கோ, உன்னை இங்கிருந்து போக விடமாட்டேன் என்று சூர்யா சொல்லவும், சீ என்னை விடுங்க என்று அவனிடமிருந்து திமிரியவள் தன் கைகளை அழுத்தமாக துடைத்து கொண்டே, உங்களையே என்னை இந்த வீட்டை விட்டு போன்னு சொல்ல வைக்கிறேன் என்று தாரகை சவாலாக சொல்லவும் அவளது சொல்லால் ஆத்திரமடைந்த சூர்யா தாரகையை தன் வசப்படுத்தியவன் அவளது இதழை நெருங்கவும், விடுங்க என்று தாரகை அவனிடமிருந்து விலக முயன்றாள். ஆனால் அவனோ அவளது இதழை வன்மையாக கொய்யவும் அவனை அடித்து தள்ளினாள். சற்று நேரத்திற்கு மேல் அவளால் அவனை தடுக்க முடியவில்லை. தாரகை அவனை அடிப்பதை நிறுத்தவும் அவள் கையை இறுக்கமாக கோர்த்து கொண்டவன் இப்பொழுது அவளது இதழை மென்மையாக முத்தமிட்டவன் அவளது இதழை மென்மையாக முத்தமிட்டபடி தனது காதலை உணர்த்த முயற்சித்தான். ஆனால் தாரகையின் கண்ணிலிருந்து கண்ணீர் வழியவும் அதை பார்த்தவன் முத்தமிடுவதை நிறுத்திவிட்டு அவளை விட்டு விலகினான்.
ஏண்டி இப்படி என்னை கொல்ற என்று சூர்யா கத்தவும், நீங்க தான் என்னை கொஞ்சம் கொஞ்சமா கொன்னுட்டு இருக்கீங்க சூர்யா, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க என்று தாரகை கத்தவும் அவளிடம் சென்றவன் அவளது தாடையை பிடித்து உயர்த்தினான். அவள் கண்ணிலிருந்து கண்ணீர் வழியவும் அதை பார்த்தவனது மனம் துடிக்க அவளை மென்மையாக அணைத்து கொண்டவன், சாரிடி தாரா, என்னை மன்னிச்சிருடி, ஏன் இப்படி பண்ற, நான் எத்தனை தடவை உன்கிட்ட மன்னிப்பு கேட்குறேன், ஏன் உன் மனசு என்னை மன்னிக்கவே மாட்டேங்குது என்று சூர்யா உருக்கமாக கேட்கவும், ஏன்னா என் மனசு செத்து போச்சு சூர்யா, அது செத்து போயிடுச்சு என்று அழவும் அவளை விட்டு விலகியவன் அறையை விட்டு வெளியே வந்து விட்டான். தாரகைக்கு தான் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்று அவளுக்கே புரியவில்லை. இருவரும் குழப்பமான மனநிலையில் தவித்தனர். தாரகை மற்றும் அவளது குடும்பத்தினரிடம் சொல்லிவிட்டு ஊருக்கு கிளம்பிய பானுமதியும் சித்ராவும் பூங்குழலியின் ஹாஸ்டலிற்கு சென்றனர். அவர்களை பார்த்த பூங்குழலி, அம்மா அண்ணி எப்படி இருக்கீங்க என்று பூங்குழலி ஓடி வந்து அவர்களை அணைத்து கொள்ளவும், நாங்க நல்லா இருக்கோம் புள்ள, நீ எப்படி இருக்க என்று சித்ரா கேட்க பானுமதியின் கண்கள் குளமானது. நல்லா இருக்க அண்ணி என்றவள் பானுமதியின் கண்ணை துடைத்து விட்டவாறு, எப்பம்மா வந்தீங்க என்று கேட்க, காலையில தான் வந்தோம் பூவு, தாரகையை பார்த்துட்டு ஊருக்கு போலான்னு கிளம்புனோம், அப்படியே உன்னை பார்த்துட்டு போலான்னு வந்தோம் என்று சொல்லவும், சரி வாங்க என்று அவர்களை அருகில் இருக்கும் ஒரு காஃபி ஷாப்பிற்கு அழைத்து சென்றாள். அங்கு சென்றவர்கள் காஃபியை ஆர்டர் செய்ய சற்று நேரத்தில் காஃபி வந்து சேர்ந்ததும் அதை குடித்து கொண்டே பானுமதியும் சித்ராவும் கண்ணை காட்டிக்கொண்டனர். அவர்களை கவனித்த பூங்குழலி, என்ன ரெண்டு பேருக்குள்ளேயும் டிஸ்கஷன் என்று கேட்க சித்ராவே பேச ஆரம்பித்தாள். நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு புள்ள என்று சொல்லவும், என்ன அண்ணி சொல்லுங்க என்று பூங்குழலி கேட்க, அது வந்து உனக்கு கதிரை தெரியுமா என்று கேட்கவும், தெரியுமே, நம்ம தாரகை கூட தான் முன்னாடி ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு, எனக்கு கூட நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு அண்ணி, ரொம்ப நல்ல பையன் என்றதும், ஓ என்று சித்ரா பானுமதியை பார்க்க பானுமதி புன்னகைத்தபடி தலையாட்டினார். பானுமதிக்கும் சித்ராவுக்கும் புன்னகை மலரவும், ஆமா உங்களுக்கு எப்படி கதிரை தெரியும், அவரை பத்தி ஏன் கேக்குறீங்க என்று கேட்டாள் பூங்குழலி. எல்லாம் நல்ல விஷயமாதான்டா என்று பானுமதி சொல்ல ஒன்றும் புரியாத பூங்குழலி என்ன சொல்றீங்க என்று கேட்டாள். இல்லை, நேத்து கதிர் அம்மா தாரகை வீட்டுக்கு வந்தாங்க என்று சித்ரா சொல்லவும், கதிர் அம்மாவா, எதுக்கு என்றாள். அது வந்து உன்னை கதிர்க்கு கேட்டுதான் என்று சொல்லவும் சட்டென பூங்குழலியின் முகம் கோபத்தில் சிவக்க, பூ கோவப்படாத புள்ள, நான் சொல்றத கொஞ்சம் கேளு என்று சித்ரா சொல்லவும், என்ன நீ பேசிட்டு இருக்கீங்க, அவங்க தான் அறிவில்லாம கேட்குறாங்கன்னா நீங்களும் அதை வந்து என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க என்றாள். இதுல என்ன இருக்கு புள்ள, நீ என்ன காலம் பூரா இப்படியே இருக்க போறியா என்று கேட்கவும், ஏன் நீ எல்லாம் தெரிஞ்ச நீங்களே இப்படி கேட்குறீங்க ஏன் அண்ணி எல்லாம் தெரிஞ்ச நீங்களே இப்படி பேசுறீங்க என்று பூங்குழலி கத்தவும் காஃபி ஷாப்பில் இருந்த அனைவரும் அவர்களை திரும்பி பார்த்தனர். அவளது கையை பிடித்து அமர்த்திய பானுமதி, கொஞ்சம் அமைதியா நான் சொல்றதை கேளுடா என்று சொல்லவும், என்னம்மா சொல்ல போறீங்க என்று கேட்டாள் பூங்குழலி. உன் விஷயம் எல்லாம் தெரிஞ்சுதான் அவங்க வந்து பொண்ணு கேட்குறாங்க பூவு என்று சொல்லவும், எனக்கு இந்த கல்யாண வாழ்க்கையில எல்லாம் இஷ்டம் இல்லைம்மா, போதும் நான் பட்டதே போதும் என்று சொல்லி கையெடுத்து கும்பிட அவளது கையை இறக்கிவிட்ட சித்ரா, எல்லாரும் அந்த ஆள் மாதிரி இருக்க மாட்டாங்க பூவு, நீயே சொன்னல்ல கதிர் ரொம்ப நல்ல பையன்னு என்றாள். ஆமா சொன்னேன், கதிர் நல்ல பையன்தான், நான் இல்லைன்னு சொல்லலையே, அதுக்காக என்று பூங்குழலி கோபமாக கேட்டவள் அங்கிருந்து வெளியே வரவும் சித்ராவும் பானுமதியும் அவள் பின்னாலேயே வந்தனர். அவள் கையை பிடித்து தடுத்த பானுமதி, இங்கே பார் பூவு, காலம் பூரா இப்படியே தனியாவே இருந்து கஷ்டப்பட போறியா? ஒரு நல்ல பையன் உன் கூட இருந்தா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்னு நாங்க எல்லாரும் நம்புறோம். நீயும் இந்த கல்யாணத்தை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும் என்று சொல்லவும், முடியாதுமா என்றாள் பூங்குழலி. முடியாதுன்னா நீ போய் தனியாவே இரு, என் பொண்ணு வாழ்க்கை இப்படி போயிடுச்சேன்னு நினைச்சு நினைச்சு நான் வெந்தே சாகுறேன் என்று சொல்லிவிட்டு வா சித்ரா என்று அவளை அழைத்து கொண்டு அழுது கொண்டே பானுமதி சித்ராவுடன் செல்ல பூங்குழலி செய்வதறியாது நின்று கொண்டிருந்தாள். அவர்கள் சொல்வதை யோசித்து கொண்டே ஹாஸ்டலுக்கு சென்றாள் பூங்குழலி. சூர்யாவின் வீடு. தனது அறையில் இருந்த தாரகை ஏதோ யோசித்தவள் கிளம்பி வெளியே வர அவளை பார்த்த பத்மா, எங்கம்மா போற என்று கேட்கவும், இல்லத்த அம்மா கால் பண்ணாங்க, அதான் கதிரை பார்த்துட்டு வரலான்னு என்று சொல்ல, ஏற்கனவே உனக்கு உடம்பு முடியலைல்ல, இப்ப ஏம்மா போற என்று பத்மா கேட்கவும், எனக்கு ஒன்றும் இல்லத்த என்றாள் தாரகை. அங்கு வந்த சிவராமன், விடு பத்மா போகட்டும், வீட்டிலே இருக்கிறது அவளுக்கும் ஒரு மாதிரி இருக்குல்ல, நீ போயிட்டு வாம்மா என்று சொல்லவும், சரிங்க மாமா நான் கிளம்புறேன் என்று தாரகை வெளியே வர எத்தனிக்க, நில்லுமா உன்னை தனியாக அனுப்புறது நல்லதில்லை என்றவர் சூர்யா சூர்யா என்று அழைக்கவும் வெளியே வந்தவன் சொல்லுங்கப்பா என்றான். தாரகை வெளியே போகணுமா, கொஞ்சம் கூட்டிட்டு போயிட்டு வா என்று சொல்ல, இல்லைங்க மாமா பரவாயில்ல என்று மறுத்தாள் தாரகை. அட நீருமா, அவனுக்கு உன்னை கூட்டிட்டு போறத விட வேற என்ன வேலை இருக்கு என்ற பத்மா, சொன்னது கேட்கலையா, அவளை கூட்டிட்டு போ சூர்யா என்று கட்டளையாக சொல்லவும் சரி என்ற சூர்யா கார்கியை எடுத்துக்கொண்டு வெளியே வந்தான். வேறு வழியில்லாத தாரகையும் கிளம்பி வெளியே வந்தாள். தாரகை பின் சீட்டில் சென்று உட்காரவும் சூர்யாவிற்கு என்ன சொல்வது என்று தெரியவில்லை. காரை ஸ்டார்ட் செய்தவன் தாரகையை கார் கண்ணாடி வழியாக பார்த்து கொண்டே வர, இதோட இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம். உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா.